முழுக்களோட கூட்டல் கழித்தல் ஆக்டிவிட்டி தான் பார்க்க போகிறோம். மொதல் நம்பர் நம்மளுக்கு மைனஸ் நாலு ப்ளஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு மொதல் நம்பர் மைனஸ் நாலு கொடுத்துருக்காங்க. அதனால மைனஸில் நாலு எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. செகண்ட் நம்பர் நம்மளுக்கு வந்து ப்ளஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதனால ப்ளஸில் ரெண்டு எடுத்து வச்சுக்கலாம், அடுக்கிக்கலாம். ஒன்று, ரெண்டு. இப்போது மைனஸுக்கும் ப்ளஸுக்கும் அடியாயிரும், மைனஸுக்கும் ப்ளஸுக்கும் அடியாயிரும். நம்மள்ட்ட மிச்சம் இருக்கிறது மைனஸ் ரெண்டு தான் இருக்குது. மைனஸ் நாலு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் மைனஸ் ரெண்டு.
நம்மளுக்கு இப்போ கொடுத்துருக்க நம்பர் ப்ளஸ் ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் நம்பர் ப்ளஸ் அஞ்சு கொடுத்துருக்கறனால ப்ளஸ் ப்ளஸ்லேருந்து அஞ்சு ப்ளஸ் எடுத்து வச்சுக்கலாம். One two three four five. Second number வந்து ப்ளஸ் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. அதனால் ப்ளஸ்லேருந்து ரெண்டு ப்ளஸ் எடுத்து அடுக்கிக்கலாம். One two. நம்ம இப்போ அடுக்கியாச்சு. அடுத்து அடுத்ததாக எத்தனை ப்ளஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ப்ளஸில் ஏழு ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ப்ளஸ் ஏழு.
ப்ளஸ் அஞ்சு மைனஸ் மூணு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அஞ்சு ஃபஸ்ட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதனால் ப்ளஸ் ப்ளஸில் அஞ்சு அடுக்கிக்கிறேன். One two three four five. இரண்டாவது நம்பர் மைனஸ் மூணு கொடுத்துருக்காங்க. அதனால் மைனஸில் மூணு அடுக்கிக்கிறேன். One two three. ப்ளஸ்ஸும் மைனஸும் அடி ஆயிரும், ப்ளஸ்ஸும் மைனஸும் அடி ஆயிரும், ப்ளஸ்ஸும் மைனஸும் அடி ஆயிரும். எனக்கு மீதம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு ரெண்டு கிடச்சிருக்கு. ப்ளஸ் அஞ்சு மைனஸ் மூணு ஈக்குவல் டு ப்ளஸ் ரெண்டு.
ப்ளஸ் நாலு மைனஸ் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. மொதல் நம்பர் ப்ளஸ் நாலு கொடுத்துருக்காங்க. ப்ளஸில் நாலு அடுக்கிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ரெண்டாவது நம்பர் மைனஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. மைனஸில் ரெண்டு அடுக்கிக்கலாம். ஒன்று, ரெண்டு. ப்ளஸ்ஸும் மைனஸும் அடி ஆயிடுச்சு. ப்ளஸ்ஸும் மைனஸும் அடி ஆயிடுச்சு. ப்ளஸ்ஸில் ரெண்டு கார்டு இருக்குது. ப்ளஸ் ரெண்டு ஆன்சர். ப்ளஸ் நாலு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு.
மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஃபஸ்ட் நம்பர் மைனஸ் நாலு, மைனஸ் நாலு கார்டு அடுக்கிக்கிறேன். ரெண்டு, மூணு, நாலு.
நாலு நாலு கார்டு அடிக்காச்சு. செகண்ட் நம்பர் மைனஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார்டு அடிக்கிறேன். ஒன்று, ரெண்டு. இப்போ மொத்தம் எனக்கு ஆன்சர் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு கிடச்சிருக்கு. மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் மைனஸ் ஆறு.
மைனஸ் அஞ்சு மைனஸ் மூணு. ஃபஸ்ட் நம்பர் மைனஸ் அஞ்சு கொடுத்துருக்காங்க. மைனஸ் அஞ்சு கார்டு அடிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ரெண்டாவது கார்டு மைனஸ் மூணு கொடுத்துருக்காங்க. மைனஸ் மூணு கார்டு அடிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நம்மளுக்கு மைனஸ் அஞ்சு மைனஸ் எட்டு கார்டு கிடச்சிருக்கு. மைனஸ் அஞ்சு மைனஸ் மூணு ஈக்குவல் மைனஸ் எட்டு.